இறையருள் மிக பெற்று மக்கள் இருள் போக்கும் பிரகாச மாதாவே, தரணிவாழ் மக்களின் துயர் துடைக்கும் தூயவளே, விண்ணவர் போற்றிடும் விமலியே, உமது பரிந்துரைக்கும் ஆற்றலில் நம்பிக்கை கொண்டு உம்மை நாடி தேடி வரும் அடியார் எம்மை கடைக்கண் பாரும் அம்மா. புயலில் சிக்கியவர்களுக்கு வழிகாட்டிய நட்சத்திரமே, வாழ்க்கையில் பல துன்ப துயரங்களால் அலைக்கழிக்கப்பட்டு அமைதி இழந்த நிலையில் உம் திருமுன் நிற்கின்றோம். எங்கள் துயரினை துடைத்து நாங்கள் வாழ்வில் வளம் பெற அருள் புரியும் தாயே, ஒளிநிறை அன்னையே, எங்கள் உள்ளத்திலும் இல்லத்திலும் நிலையான அமைதி நிலவ செய்யும். உடைந்த உள்ளங்களுக்கு உவகை ஊட்டும், புத்திக்கு ஒளியையும் சிந்தனைக்கு தெளிவையும் தந்தருளும். எங்கள் அருள் வாழ்விற்கும் பொருள் வாழ்விற்கும் தேவையான வரங்களை எங்கள் ஆண்டவரும் உம் திருமகனுமாகிய இயேசு கிறிஸ்துவிடமிருந்து பெற்றுத்தாரும் தாயே. ஆமேன். நமது தனிப்பட்ட தேவைகளுக்காக மௌனமாக ஜெபிப்போம். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக்கொள்ளும். ஆமேன். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக. தொடக்கத்திலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே. ஆமேன்.